வீடியோ பார்க்குற எல்லாருக்கும் வணக்கம். இது உங்கள் ரெஸ்லிங் கிங் தமிழ், நான் உங்கள் ரகுமான். இன்றைக்கி நம்ம cm punk மற்றும் john Cena again Friday night SmackDown பேசியிருந்தாங்க. அண்ட் ரான் கில்லர் ஆர்ட்ரூத் வந்து ஜான்சினாவை பதாத பார் படுத்திருப்பார். வாங்க அதை பற்றின ஒரு தொகுப்பாக பார்க்கலாம். மறக்காமல் ஃபஸ்ட் டைம் சேனலுக்கு வந்துருக்கோங்க, சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. தினமும் போடுற ரெஸ்லிங் செய்திகளை தமிழில் தெரிஞ்சுக்கோங்க. john cena ரிங்குக்கு வந்ததுக்கப்புறமா நான் வந்து ரான் கில்லிங் அப்படின்னு அழைக்கப்படுற ஆர்ட்ரூத்தை தேடிட்டு இருந்தேன். அவன் ஆர்ட்ரூத்தாவும் இல்லை, ரான் கில்லிங்காகவும் இல்லை. உண்மையை சொல்லணும்னா இந்த இடத்துல அவன் இல்லை. என்னை கண்டு பயந்து ஓடிட்டான். ஓடுனவன் ஓட வேண்டியதானே, எதுக்காக என்னை அட்டாக் பண்ணதுக்கு போகிறான்? ட்ரூத், நான் உன்னை வீழ்த்திட்டேன், உனக்கான சான்ஸும் கொடுத்துட்டேன். நீ மீண்டும் ஏன் பக்கம் வந்து சண்டை போடுறது சரியில்லை. ட்ரூத், நீ வந்து ரொம்பவே பலவீனமானவன், நீ ஒரு வீக்னஸ் காய்.
இப்போ இந்த இடத்துக்கு சிஎம் பங்க் வந்து ஃபேன்ஸ் மத்தியில் பயங்கரமான ஒரு மூமெண்ட் பண்ணுறாரு.
நீ வந்து என்ன மாதிரி ஒரு பவர் ரெஸ்லர்ஸ் கிட்ட சண்டை போடுறேன்னா கண்டிப்பாக யோசிச்சு ஆகணும்.
எல்லாருமே C M Punk C M Punk Cena suck அப்படின்னு சொல்கிறத கேட்ட உடனே ஃபேன்ஸ் மத்தியில் பார்த்தீங்கன்னா ஒரு கலவரமே ஏற்படுது.
ஏன்னா ஒரு முறை அடிபட்டு தோத்துட்ட, மீண்டும் தோக்கணுமா அப்படின்னு பேசும்போது அந்த இடத்துக்கு சிஎம் பங்க் வந்து வந்துட்டாரு.
அண்ட் சிஎம் பங்குக்கு நல்ல வரவேற்பே இருக்குது. இதை கேட்ட ஜான்சனாக்கு செம்ம டென்ஷன் ஆகிட்டு இப்போ ஜானை பார்த்து cm punk பேச ஆரம்பிக்கிறாரு. ஜான், இந்த மாதிரி வரவேற்பெல்லாம் கிடைக்கும்போது ஏன்டா இப்படி ஒரு கெட்டவனாக மாறிட்டோம் அப்படின்னு யோசிக்கிறியா? உன்கிட்ட ஒரு கோல்டு இருக்குது, அந்த கோல்டு அன்டிஸ்பியூட்டட் யூனிவர்சல் சாம்பியன்ஷிப். ஆனால் அந்த கோல்டை உனக்கு எப்படி யூஸ் பண்ணணும் அப்படிங்கிறது தெரில ஜான். நீ ஒரு greatest W W undisputed universal champion நான் அக்செப்ட் பண்ணிக்கிறேன். நீ ஒரு டிஃபெண்டிங் சாம்பியன் நான் அக்செப்ட் பண்ணிக்கிறேன். நீ வீக்லி வீக்லி வர்றையா, அதுவும் நான் அக்செப்ட் பண்ணிக்கிறேன். உன்னால் முடிஞ்ச அளவுக்கு வர. பட் ஆனால் ஒன்று குறையுது, அதுதான் பெஸ்ட். நீ ஒன்று சொன்னியே, பெஸ்ட்டுனா john cena, பெஸ்ட்டுனா john Cena. Four time உன் பேரை சொல்லி சொன்னேன். நான் என்ன சொல்கிறேன் தெரியுமா? ஃபோர் டைம் அதே பேரை சொல்லி Cena is a stupid, Cena it idiot, Cena is the country fruit, Cena is the Rogers அப்படின்னு சொல்லுவேன். ஜான், உனக்கு நாலு விதமான பேருண்டு. அந்த நாலு வித பேரும் கேவலமான பேர்கள். உனக்கு ஒரு ஞாபகம் இருக்குதா? இதே நேரத்தில் மணி இந்த பேங்கில் நான் உன்னை சேலஞ்ச் பண்ணி வந்திருப்பேன். டபிள்யூ யூனிவர்ஸையே நான் தப்பாக பேசியிருப்பேன். ஆனால் நீ ரைட்டாக இருந்திருப்ப. ஆனால் உன்னை நான் தப்பாக பேசியிருந்தேன். அதை நினச்சி நான் வருத்தப்பட்டிருக்கிறேன். ஆனால் வெளிப்படையாக நான் வந்து மனசில் இருக்கிறத சொன்னேன். நீ வந்து வெளியில் வேஷம் போட்டுட்டு இருந்த. இப்போ அதை நினைக்கும் போது நான் பண்ணது தப்பு இல்லைன்னு தோணுது. கரெக்ட் தானே மக்களே? ஜான்சனா வெளிப்படையாக இவ்வளோ நாள் வந்து கெட்டவனாக இருங்காம தான் உருவத்தை வெளிப்படையாக நல்லவனாக காட்டியிருக்கிறான். ஆனால் உள்ளுக்குள்ள அவன் கெட்டவன் தானே. அந்த கெட்ட தோற்றம் இப்போ தெரிஞ்சிருச்சு. ஜான்சனாவுடைய உண்மையான ரூபம் அம்பலமாயிருச்சு. இதை நினச்சி அவன் தான் வெக்கப்படணும். ஜானு, நான் நல்லாவே கேட்டேன், நீ என்ன சொன்ன? I am sorry அப்படின்னு நான் இதுக்கப்புறமா சொல்ல மாட்டேன்னு. எலிமினேஷன் சேம்பரில் நீ வந்து எனக்கு ஜிடிஎஃப் போட்டு I am sorry அப்படின்னு சொல்லும்போது கூட எமோஷ்னலி வந்து எனக்கு உன் மேலே பாசம் இருந்தது. பட் ஆனால் நீ அதுக்கப்புறமா ராக்கோட ஆஃபர்லாம் ஏற்றுக்கிட்டு கெட்டவனா மாறின பற்றியா, அப்போவே உன் சுயரூபம் எனக்கு தெரிஞ்சிருச்சு. செத்ரோலன்ஸோட நீ கேவலமானவன். செத்ரோலன்ஸ் மணி இந்த பங்கை வச்சுக்கிறான், நான் கேஷிங் பண்ணுறேன் அப்படிங்கிற மாதிரி மிரட்டுறான், அவன் சீட் பண்ணி தான் மணி இந்த பங்கை வின் பண்ணான் அப்படிங்கிறது ஒரு தனி கதையாக இருக்கட்டு. பட் ஆனால் நீ ரொம்பவே கேவலமான ஆளாக இருக்கியே, நீ இருக்கிறதுலேயே ரொம்பவே சீட்டிங்கான ஆளாக இருக்கியே, அதை யாருக்கிட்ட சொல்கிறது John? You are the cheater. உன்ன மாதிரி சீட்டிங் ஆளுக்கிட்ட இந்த சாம்பியன்ஷிப் இருக்கக்கூடாது. கண்டிப்பாக இது பறி போகி ஆகணும். And see you to my friend, night of சாம்பியனில் நான் உன்னுடைய சாம்பியன்ஷிப்பாக மோத போகிறேன். இந்த சாம்ப் கடைசியாக உங்ககிட்ட இருக்க போகுது. ஏன்னா இதுக்கப்புறமா இந்த சாம்பியன்ஷிப் ஏன் கிட்ட வரப்போகுது. ஆ கண்டிப்பாக நான் சொல்லி ஆகணும். ஆட்ருத்தை பற்றி நீ நிறைய பேசுனியே. ஆட்ருத் பலவீனமானவன், ஆட்ருத் வீக்னஸ் காய், ஆட்ருத்து கூட என் கூட மோத வாய்ப்பு இல்லைன்னு. ஆக்சுவலி அவன் இப்போ ட்ரூத் இல்லைப்பா, ரான் கில்லேட். ரான் கில்லேட் எப்படிப்பட்டவன் அப்படிங்கிறது உனக்கு தெரியாதா? இதுக்கு முன்னாடி நீ அவன்கிட்ட தோற்று பேருக்கல்ல ரெண்டாயிரத்தி பன்னெண்டில். அந்த அனுபவம் மீண்டும் ஏற்படும், மீண்டும் நடக்கும். பாய்ஸ் ஜான் அப்படின்னு சொல்லிட்டு cm punk போயிட்டாரு.
கீழே இறங்கி போகும்போது சரியாக அந்த நேரத்தில் பார்த்தீங்கன்னா ட்ரூத் வந்துட்டார். ட்ரூத்து எஃப்டிஎஃப் போட்டு ஜான்சனாவை மடக்கிட்டார். இதே மாதிரி சுச்சுவேஷனில் தானே எலிமினேஷன் சேம்பரில் cm punk இருந்தார். அப்போ I am sorry அப்படின்னு சொல்லிட்டு தானே ஜான்சனை வின் பண்ணியிருப்பார். இப்போ அதே வார்த்தையை cm punk சொல்கிறாரு, ஜான் என்னால் காப்பாற்ற முடியாது நண்பா, I am sorry, நீ சொன்னதை உனக்கே சொல்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு பங்கங்காலி போயிட்டார். நம்ம ஆடுறதும் பார்த்தீங்கன்னா ஜான்சனாவை ரணக்குடரமாக அடித்து உண்மையிலேயே கதி கலங்க செஞ்சுட்டாரு. ஆட்ரத்தோட ஹேர் ஸ்டைல் எப்படி இருக்கு மக்களே? மறக்காமல் காமெண்ட்.